டிசம்பர் பத்தாம் தேதி உங்களுக்கு வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இன்றைய தினத்துல நீங்க வாராகி அம்மனுக்கு நன்றி செலுத்தும் விதமா எல்லா நன்மைக்கும், வாராகி அம்மன் உங்களோட வாழ்க்கையில கொடுத்த எல்லா நன்மைகளுக்கும், கெட்டதுல இருந்து விடுவிச்சதுக்கும் நன்றி செலுத்தும் விதமா நீங்க ஒண்ணு வாராகி அம்மன் ஸ்லோகன், வாராகி அம்மன் பாடலை பாடலாம், கேட்கலாம். ஒரு வாரா வாராகி அம்மன் பாட்டுக்கு நீங்க நடனம் கூட ஆடலாம். நீங்க ஒரு நடன கலைஞரா இருக்கிறீங்க அப்படின்ற போது. சோ அப்போ உங்களுக்கு இருக்கிற அந்த கலை ஞானத்தை வாராகி அம்மனுக்காக இன்றைய நாள்ல ஒரு கொஞ்ச நேரமாவது செலவிடுங்க. நிச்சயமா வாராகி அம்மன் அதை உங்ககிட்ட இருந்து கேக்குறாங்க. நீங்க நன்றி செலுத்தும் விதமா உங்களுக்கு நீங்க பண்ணுவீங்க. ஆனா வாராகி அம்மன் அவங்க மனசு ரொம்ப குளிர்வாங்க, தன் பிள்ளை இந்த விஷயம் நமக்காக செய்யறாங்க அப்படின்றது. சோ இதைதான் வாராகி அம்மன் உங்களுக்கு இன்னைக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கு. சோ இதை நீங்க மென்மேலும் இத இந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி உங்களுக்கு இந்த நாள்ல வாராகி அம்மனோட பிளெஸிங்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் உங்களுக்கு வரக்கூடிய வாராகி அம்மன் மெசேஜா இருக்கு. நீங்க வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.